வணக்கம். Thulaam ராசிக்கான மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். சனி பகவான் ஐந்தாவது வீட்டில், அதாவது ஏழாவது முதல் எட்டாவது வீட்டில் இருப்பார். எனவே நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரக்கூடும். இதை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வேலையை மாற்றுவதில் வெற்றி பெறலாம். இன்னும் வேலையில்லாமல் வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் பக்கத்திலிருந்து தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் உச்ச ராசியில் இருப்பதால் அரசு துறையில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உங்கள் தொழிலில் உயரத்தை அடைவீர்கள். ஏழாவது வீட்டில் சனியின் பார்வையால் நீங்கள் அவ்வப்போது சட்ட தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் இந்த பிரச்சனைகளும் படிப்படியாக நீங்கும். சனி பகவான் மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் ஒழுக்கமாகவும் படிப்பிலும் கவனம் செலுத்த வேண்டும். சனி கடின உழைப்பின் கிரகம். எனவே நீங்கள் கடின உழைப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இதனால் உங்கள் கல்வியில் சிறந்த முடிவுகளைக் காண்பீர்கள். விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பின்பற்றி முறையாக படிக்கவும். இது நல்ல வெற்றியை பெறவும் தேர்வு முடிவுகளில் சாதகமான மதிப்பெண்களை பெறவும் உதவும். நான்காம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பது ராஜயோகம் போன்ற பலன்களை தரும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மேம்படும். செல்வம் பெருகும். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர நல்லிணக்கம் மேம்படும். இது குடும்பச் சூழலையும் சாதகமாக்கும். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து அன்பின் சோதனையை மேற்கொள்கிறார். உங்கள் காதலில் நீங்கள் எவ்வளவு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறீர்கள் என்பது அவ்வப்போது சோதிக்கப்படும். உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் விசுவாசத்தை சோதிக்கும் சாத்தியம் உள்ளது. ஆனால் உங்கள் காதலில் நீங்கள் உண்மையாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். உங்கள் காதலிக்கு நீங்கள் திருமணத்தை முன்மொழிந்தால் உங்கள் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஏனெனில் காதல் திருமண சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. திருமணமானவர்களைப் பற்றி பேசினால் சுக்கிரன் ஏழாவது வீட்டில் அமர்ந்து உறவுக்கு காதல் சேர்க்கிறார். ஆனால் உச்ச ராசியான சூரியன் தாம்பத்திய வாழ்வில் பிணக்குகளை அதிகரிக்கும். உங்கள் துணைவர் நீங்கள் விரும்பாத ஒன்றை தன்முனைப்பால் செய்வார்கள். இது உங்களுக்கிடையே டென்ஷனை அதிகரிக்கும். ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்களின் ஏழாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டையும் இரண்டாம் வீட்டையும் முழுமையான பார்வையுடன் பார்ப்பார் மற்றும் உங்கள் நிதி நிலைமையை சாதகமாக வைத்துக் கொள்ள முற்றிலும் உதவியாக இருப்பார். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் வழக்கமான வருமானமும் அதிகரிக்கும் மற்றும் பணம் உங்கள் கைக்கு வர ஆரம்பிக்கும்.
ராசி அதிபதி சுக்கிரன் ஏழாம் வீட்டில் சூரிய பகவானுடன் அமர்ந்து சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் உடல் நலக்குறைவு ஏற்படலாம். இது மட்டுமின்றி ஆறாம் வீட்டில் செவ்வாய், ராகு, புதன் இணைவது ஆரோக்கியம் கெடுவதில் முக்கிய பங்கு வகிக்கும். இங்கிருந்து எந்தவிதமான இரத்த அசுத்தமோ பிரச்சனைகளோ அல்லது புண்கள் மற்றும் பருக்கள் போன்ற நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யக்கூடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam ராசிக்கான மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஒரு வேலையைச் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அரசாங்க வேலைகளில் பணிபுரிபவர்கள் குறிப்பாக சாதகமான முடிவுகளை பெறுவார்கள். அதே நேரத்தில் பொதுத்துறையில் பணிபுரிபவர்கள் தங்கள் வேலைகளில் நல்ல பலன்களை பெறுவார்கள். ஆறாம் வீட்டில் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் மேன்மையான நிலையில் இருப்பார். இதனால் உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். அரசு துறையினருக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ஏழாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவான் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் தொழில் முதலீட்டை ஊக்குவிப்பதில் கவனம் செலுத்துவார். உங்கள் வியாபாரம் வெளிநாட்டு மூலங்களால் ஆதாயமடையும். ஐந்தாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் இணைந்து இருப்பதால் உங்கள் கவனக்குறைவு ஏற்படும். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் உங்கள் வேலையைப் பற்றி மிகவும் தீவிரமாக இருப்பீர்கள் மற்றும் வேலையில் இருக்கும் சவால்களை மனதில் வைத்து உங்கள் நிலையை உயர்த்தும் முயற்சியில் கூடுதல் வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு குறைந்த நேரத்தை வழங்க முடியும். இதனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை இழக்க நேரிடும். எனவே நீங்கள் சிறிது நேரம் ஒதுக்கி விரைவில் பேச வேண்டும். உங்கள் உடன்பிறந்தவர்களின் உதவியால் புதிய வீடு வாங்கலாம் அல்லது கட்டலாம். ராகு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் உங்கள் ஐந்தாம் வீட்டில் ஒன்றாக அமையும்.
நீங்கள் மிகவும் வெளிப்படையாக இருக்க முடியும் மற்றும் உங்களைப் பற்றிய அனைத்தையும் உங்கள் காதலியிடம் சொல்ல விரும்புகிறீர்கள். ராகு மற்றும் செவ்வாய் அங்காரக தோஷத்தின் பலனை தருவதால் இது அதிக தொடர்புக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையே சண்டை ஏற்படலாம். இதன் காரணமாக உங்கள் அன்புக்குரியவர் எரிச்சலடையலாம் மற்றும் அவர்களின் நடத்தை மாறலாம். குரு பகவான் ஏழாவது வீட்டில் அமர்வதால் நல்ல முடிவுகளை எடுக்கும் நபராக உங்களை மாற்றுவார். நீங்கள் உங்கள் மனைவியுடன் நன்றாக நடந்து கொள்வீர்கள். இதன் காரணமாக உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் ஏழாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் பல்வேறு விஷயங்களை கோரலாம். இது மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கலாம். இந்த நேரத்தில் அகங்கார உணர்வுகளால் பாதிக்கப்படலாம். ஆனால் படிப்படியாக இந்த சூழ்நிலைகள் மாறும். ஆறாம் வீட்டில் உச்சநிலையில் உள்ள சூரியன் அரசு துறையிலும் நிதி ஆதாயங்களை குறிக்கிறது. எனவே அத்தகைய வாய்ப்பு உங்களுக்கு வந்தால் அதை விட்டுவிடாதீர்கள். முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். நீங்கள் சிறந்த மற்றும் அதிகபட்ச நன்மைகளை பெறலாம். ஐந்தாம் வீட்டில் ராகு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் புதனுடன் சேர்ந்து இருப்பதால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை அதிகரிக்கலாம். எனவே வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளில் கவனமாக இருக்கவும், சரியான நேரத்தில் மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சையை மேற்கொள்ளவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் அதன் வலுவிழந்த ராசியான மீன ராசியின் நான்காம் வீட்டில் அமர்வதால் ராகு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் அதனுடன் இணைந்து அமையும். இதன் காரணமாக பணியிடத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் ஒருவருடன் வாக்குவாதம் செய்யலாம். வாய் தகராறு காரணமாக பணியிடச் சூழல் சாதகமாக இருக்காது. இதன் காரணமாக உத்தியோகத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் குடும்ப உறுப்பினர்களின் குறுக்கீடு உங்கள் தொழிலில் அதிகரிக்கலாம். அதனால் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் வணிக கூட்டாளருடன் எந்தவிதமான சண்டையையும் தவிர்க்கவும். விவாதத்தை அதிகரிக்க அனுமதிக்காதீர்கள். ஐந்தாம் வீட்டில் உச்ச ராசியான சூரிய பகவான் இருப்பார். அவருடன் சுக்கிர பகவானும் இருப்பார். இதன் மூலம் கல்வியில் நல்ல சாதனைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எதை படித்தாலும் நன்றாக புரியும். கல்வியில் உங்களின் பிடி வலுவடையும். உங்கள் கவனமும் சாதகமாக இருக்கும். உங்கள் அறிவாற்றல் பெருகும். உங்கள் போக்கில் நீங்கள் முன்னேற முடியும். ராகுவும் செவ்வாயும் நான்காம் வீட்டில் அங்காரக தோஷத்தை உருவாக்குவார்கள். புதனும் அங்கு அமைவதால் குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர இணக்கமின்மை ஏற்படும். குடும்பத்தில் அமைதியின்மை அதிகரிக்கலாம். உங்கள் தாயார் உடல்நலக் குறைவால் சிரமப்படக்கூடும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு நேரம் நன்றாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் பல வாழ்க்கை முடிவுகளை எடுப்பீர்கள். ஆனால் குடும்ப உறுப்பினர்களின் அமைதி காரணமாக உங்கள் உறவிலும் பிரச்சனைகள் இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் இதை அனுமதிக்காதீர்கள் மற்றும் சரியான நேரத்தில் சூழ்நிலைகளை கையாள்வதில் கவனம் செலுத்துங்கள். இதன் மூலம் எல்லாம் சாதகமாக முடியும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். எனவே அவரது அவள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். நான்காம் வீட்டில் அமர்ந்து செவ்வாய் பதினொன்றாவது வீட்டையும் சூரியன் மற்றும் சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருந்து பதினொன்றாவது வீட்டையும் பார்ப்பதால் உங்கள் நிதிநிலை மேம்படும். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் உங்களுக்கு பணம் வரும் வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நான்காம் வீட்டில் ராகு செவ்வாயின் அங்கார தோஷம் இருப்பதால் சொத்துக்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ராசி அதிபதி குரு ஆறாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் நீடிப்பதால் உங்கள் உடல்நிலை பலவீனமாக இருக்கும். மே மூன்று ஆம் தேதி குரு வக்ர நிலையில் இருக்கும். இந்த நேரம் உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் பலவீனப்படுத்தலாம். உங்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம் மற்றும் நெஞ்சு எரிச்சல், இறுக்கம் அல்லது தொற்று போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன்.